Tamil Nadu அரசினுடைய விளையாட்டுத்துறை மற்றும் சிறப்பு செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர் திரு udhayanidhi அவர்கள் தான் நம்மோடு இணைகிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா. Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
திரைத்துறையில ஒரு பிரபலமான நடிகரா இருந்து
அவர் யார் நடிச்சிருக்க நீ கிரிகால ஷோனா அவன் கிறுக்கு பிடிச்சி கியூல நின்னுட்டு இருக்கான்.
இன்னைக்கு அரசியல்வாதி, இது ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க இந்த டிரான்சிஷன்?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
மாமன் தான் கடைசி படம்னு முடிவாகி தான் அந்த படத்தை ஒரு வேணும்னு எடுத்த ஒரு முடிவு. மாரி செல்வராஜோட ஒரு படம் பண்ணணும், சமூக நீதி பேசுகிற ஒரு படம் பண்ணணும், ஸ்ட்ராங்கான மெசேஜ் படம் பண்ணணும் பண்ணோம்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்ககிட்ட போய் சொல்றான்.
நிறைய எதிர்பார்ப்புகள், விமர்சனங்கள்லாம் எதிர்பார்த்தது தான். இந்த விமர்சனத்துக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. என்னுடைய உழைப்பு மட்டும்தான், என்னுடைய செயல்பாடுகள் மட்டும்தான் அதற்கு சரியான பதிலாக இருக்கும்னு சொல்லி தான்.
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதை நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா?
அதன் பிறகு 2021 எலெக்ஷன், அப்புறம் சட்டமன்ற உறுப்பினரான இது வந்து ஒரு பெரிய ஒரு கற்றல் இருக்கு. ஒரே ஒரு குறை இருக்கு, கலைஞர் தாத்தா இல்லையே அப்படின்ற ஒரு குறை.
பூதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா? ஆமா மாஸ்டர். உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா.
ஏன்னா அவர் இருந்திருந்தாருன்னா, அவரோட தொகுதி சேப்பாக்கு திருவல்லிக்கேணி தொகுதி, அவர் இருந்திருந்தாருன்னா
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
எது எளிதா இருக்குன்னு நினைக்கிறீங்க? எது பிடிச்சிருக்கு அரசியலா?
கண்டிப்பா இதுதான் பிடிச்சிருக்கு, இதுதான் பிடிச்சிருக்கு.
வேர்வை இல்லாத வேலை, முதலீடே இல்லாத தொழிலு, நோகாம நொங்கு திங்கிறது.
இப்போ சமீபத்தில் வந்த இப்போ வெள்ளம், நான் ஆக்சுவலாக சேலத்தில் வந்து டிசம்பர் 17ஆம் தேதி இரண்டாவது மாநில மாநாடு எல்லா ஏற்பாடும் 3 மாசமா தொடர்ந்து பெரிய உழைப்பு.
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்? ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
திடீர்னு இந்த மழை வந்ததுனால ஒரு வாரம் அப்படியே தலைவர் வந்து தள்ளி வைக்க சொன்னாரு. பெரிய பாதிப்பு இருக்கு, இப்போ வந்து மாநாடு நடத்த சரியா இருக்காது.
வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
சேலத்துல வந்து வார மாநாடு நான் இன்ஸ்பெக்ஷனுக்கு போறேன். அங்கேருந்து ஃபோன் சென்னை, அது தூத்துக்குடி நெல்லையில மிகப்பெரிய ஒரு வெள்ளம் அப்படின்னா உடனே எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு மாநாட்டையும் கேன்சல் பண்ணிட்டு அங்க போய்
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
தாத்தாவை பத்தி நீங்க மென்ஷன் பண்ணீங்க. கலைஞரை பொறுத்த வரைக்கும் எழுத்தாற்றல், பேச்சாற்றல், அவருடைய டைமிங் சென்ஸ்ல தொடங்கி நிர்வாக திறமைன்னு பன்முக திறமை இருந்தவர். அதனாலதான் கலைஞர்.
அப்படியா? யார் சொன்னது?
ஊர்ல சொல்லி வச்சிருக்கேன், சும்மா இதெல்லாம் ஒரு பில்டப் விடு.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
அதே போல இப்போ முதலமைச்சருக்கும் அவங்களோட கடுமையான உழைப்பு.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
பூனை கண்ணை மூடிக்கொண்டு பூலகம் உலக உருண்டு உலகமே.
நான் பேச மாட்டேன். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேச மாட்டேன். ஆதாரத்தோடு தான் பேசுவேன். காரணம், நான் கலைஞருடைய மகன்.
ஐயோ ஐயோ,
டேய் என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்னாச்சு?
அதே போல இப்போ முதலமைச்சருக்கும் அவங்களோட கடுமையான உழைப்பு
அதை நினைச்சேன் சிரிச்சேன்.
அதே போல இப்போ முதலமைச்சருக்கும் அவங்களோட கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம், அவருடைய ஸ்ட்ரென்த் அது அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படி அமைச்சர் உதயநிதியோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு அவர் எதை நினைக்கிறார்?
என்ன, தலைவரை பார்த்து உழைக்க முயற்சிக்கிறேன். அவரை பார்த்து அவருடைய உழைப்பில் ஒரு 25% 30% பண்ணால் அதுவே நான் ஒரு பெரிய சாதனையாக நான் நினைக்கிறேன். நான் அதற்காக நான் ஓடிட்டு இருக்கிறேன்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுங்க.
ஒருத்தரை ஒருத்தர் கம்பேர் பண்றது எனக்கு அது உடன்பாடு கிடையாது. கலைஞருக்கு நிகர் கலைஞர் தான், அது ஒரே கலைஞர் தான்.
நானும் அதை ஒப்பீட்டு அளவுல கேட்கல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறன் இருக்கிற மாதிரி உங்க திறன் என்ன அப்படின்னு நீங்க நம்புறீங்கன்னு தெரிஞ்சுக்க தான் விரும்பினேன்.
Lemon in the spoon, musical chair, singing, dancing, mimicry.
2019 எலெக்ஷன்லேயே அது வந்து அந்த ஒரு எனக்கு அந்த பழக்கம் ஆயிடுச்சு. அங்கே போனோடனே அவங்க கிட்ட போய் உட்காந்து பேசிடுறது டைரக்டா. என்னுடைய பேச்சுக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, என்னுடைய பரப்புரைகள்லாம் பார்த்தீங்கன்னா எதுகை முனையில பேசுறது.
மாண்பு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி stalin எனும் முதல் ஆலோசனை கூட்டத்திலே பங்கேற்பதில் நான் மிகுந்த ஒட்டுமொத்த தலைமை கழகமே.
என்னையா அது?
இத்தனை நாளா ஒரு தொல்லையை தாங்கினோம், இனிமே ரெண்டு தொல்லையை தாங்கணும் போல.
என்னுடைய பேச்சுக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, என்னுடைய பரப்புரைகள்லாம் பார்த்தீங்கன்னா எதுகை முனையில பேசுறது.
மாண்பு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி stalin
எதுகை முனையில பேசுறது.
கருணாநிதி stalin.
நண்பர்களே, வேற ஒண்ணு இல்ல, என்னடாச்சுன்னா ஒரு
ஸோ இளைஞரணி மாநாடு உரிமை மீட்பு, மாநில உரிமை மீட்புங்கிறதா மைய பொருளாகவும் வச்சிருக்கீங்க.
இந்த ஒன்னை தாங்க 9 வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றா, சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றா.
கூச்சமே இல்ல.
கட்சியை தேர்தலுக்கு தயார்படுத்துறதுக்கு இந்த மாநாடு
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் இளைஞர்கள் திரண்டுவாங்க.
இந்த கிரேட் கிரிகாலனுடைய மேஜிக்கை பாக்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் பாத்தியா?
ஆட்டோ அடமானம் வச்ச காசுல தலைக்கு 10 ரூபான்னு கொடுத்து கூட்டு வந்திருக்கேன்.
எதிர்பார்க்கிறோம். சேர் மட்டுமே 1.5 லட்சம் சேர்கள் போடப்பட்டது. கின்னஸ் ரெக்கார்டுக்காக அவங்க வந்து பார்த்துருக்குறாங்க. இவ்வளோ பெரிய மாநாடு வரைக்கும் நடந்தது இல்லை, இத்தனை பேர் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு.
Flashback.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற.
50,000 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு நிகழ்ச்சியில 500 பேர் கூட வராதனால திமுகவினர் கடுமையான கோபத்துல இருக்காங்க.
இப்ப அவன் உன்ட்ட கேட்டானா?
தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற?
குறுகிய காலத்துல 2 முறை பிரதமரோட சந்திப்பு.
சொல்றேம்மா சொல்றேன்.
ஒரு முறை சென்னைக்கு வந்தார் முதலமைச்சர் வந்து என்னை வந்து கூப்பிட்டு அறிமுகப்படுத்தினார். அந்த மாதிரி என்னுடைய மகன். அப்போ மோடி அவர்கள் வந்து நீ டெல்லிக்கு வந்தா நீ என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னார்.
ஓலா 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 ஓலம்மா.
அங்க டெல்லியில ஒரு திருமண நிகழ்ச்சி, அந்த திருமணத்துக்காக நாங்கள் போயிருந்தேன். போயிட்டு அப்போ சரி பிரைம் மினிஸ்டர் டேட் டைம் கேட்போம், கேட்டோடனே கொடுத்துட்டாரு. போய் பார்த்துட்டு ஒரு 20 நிமிஷம் நான் பேசினார் என்கிட்ட.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
நானா வந்து சென்ற முறை போகும்போது நான் வந்து நீட் தேர்வை வந்து பற்றி அவர்கிட்ட நான் தயவு செய்து கோர்ட்டு கேஸ் நாங்கள் வந்து சட்டப்படி நாங்கள் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோம். ஒரு 5 நிமிஷம் நீட்டை பற்றி பேசணும் போன வாட்டி.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
அப்புறம் இந்த முறை கேலோ இந்தியா கேம்ஸ் இந்த முறை தமிழ்நாட்டுக்கு இந்த வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தோம். அதற்கு அவர் அனுமதி கொடுத்திருந்தாங்க. அவரும்
மாம்சு மாப்பிள எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அப்படியா?
இந்த முறை நான் என்ன சொன்னேன்னா, தயவுசெய்து இந்த தூத்துக்குடி நெல்லை சவுத் டிஸ்ட்ரிக்ட்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த நிதி வேணும் இமீடியட்டா கொடுங்க சார் அப்படிங்கிற அந்த வேண்டுகோளையும் வச்சுட்டு தான் நான் வந்திருக்கேன்.
வரட்டா? எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
இப்போ சமீப காலங்கள்ல சமூக வலைத்தளங்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய ரோலா இம்பாக்டா வந்துட்டு இருக்குது. சமூக வலைத்தளங்கள் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கக்கூடிய இடத்துல திமுக இருக்குதா? அதை எப்படி எதிர்கொள்றீங்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா, எவ்வளவு டீப்பா போறாங்க.
ஆமா, அந்த இடத்துல மட்டும் அதிமுக பாஜக பிற கட்சிகள்லாம் ஒன்னா சேர்ந்துடுறாங்க, ஒரே இயக்கம் மாதிரி ஆயிடுறாங்க. திமுக மட்டும் தனியா போடுற.
ஒரு அரசு பொறுப்புல இருக்கும்போது நிச்சயமா கூடுதலான விமர்சனங்கள் உங்களை நோக்கியும் வரும். அந்த விமர்சனங்களை எப்படி எதிர்கொள்றீங்க?
விடுங்கண்ணா. இல்லப்பா, அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா, எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
விமர்சனங்கள் உண்மையா இருந்தா அதை நம்ம திருத்திக்கிட்டு அந்த தவறு திருப்பி நடக்காம இருக்கிறது தான் அதுக்கு தான் நான் முயற்சிக்கிறேன்.
யார் நீயா? அது என்னமா இப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
திமுகங்கிற இயக்கம் வந்து வெறும் ஆட்சி நடத்துறதுக்காக துவங்கப்பட்ட இயக்கம் கிடையாது.
அப்புறம் என்ன நீங்க வந்த
அது வந்து ஒரு சமூக நீதிக்காக துவங்கப்பட்ட இயக்கம். கொள்கை தான் முக்கியம்.
எப்பா சாமி போதும்டா ஓட்டுறது, ரீல அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.